வணக்கம் நண்பர்களே. திராட்சை செடியை வளர்க்குறப்ப பந்தல் வரைக்கும் பக்க கிளைகள் இல்லாமல் வளர்க்கணும். பந்தலில் வளர்க்கக்கூடிய சமயங்களில் பக்க கிளைகளோடு வளர்க்கணும். அப்படி வளர்த்தா மட்டும்தான் நிறையாவும் காய்க்கும், நிறைய வருஷத்துக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் திராட்சை செடி இப்படி வளரக்கூடிய செடி இல்லை. அது உயிர் பிடிச்சி வளர ஆரம்பிக்கக்கூடிய சமயத்திலேயும் பக்க கிளைகளோடதே வளர ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு செடியை மட்டும் நடவு பண்ணியிருந்திருப்பீங்க, அது பந்தலில் தொடக்கூடிய சமயங்களில் 4-5 செடிகளாக தொட ஆரம்பிச்சிருந்துருக்கும். இப்படி மொத்தமாக வளர்த்தீங்க அப்படின்னா 5 வருஷம் ஆனாலும் உங்கள் திராட்சை செடி காய்க்காது. வெறும் செடிகள் மட்டும்தான் இருக்கும், அதுலேருந்து பூ எதுவுமே வராது. அப்படியே வந்தாலும் 1-2 பூக்கள் மட்டும் இருக்கும். உங்களுக்கு செடி தொடர்ந்து காய்க்கவும் செய்யாது. அப்போ நம்ம வளர்க்கக்கூடிய திராட்சை செடியை ஒரு நல்ல மகசூலை கொடுக்கணும் அப்படின்னா இப்படி மொத்தமாக வளர்க்காமல் ஒத்த செடியாற்றி வளர்க்கணும். அதை எப்படி வளர்க்கணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. நீங்கள் இப்போத்தே திராட்சை செடி வளர்க்க ஆரம்பிக்கிறவராக இருந்தாலும் சரி, அல்லது இனிமேல் நடவு பண்ணி திராட்சை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த முறையை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அல்லது நீங்கள் ஒரு வருஷமோ அல்லது 6 மாதமோ இந்த வழிமுறைகள் தெரியாமல் மொத்தமாக நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா அதை சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறது மூலமாக நம்ம செடியை மீண்டும் காய்க்க வச்சுக்கலாம். அதுக்கு என்ன மாற்று ஏற்பாடுகள் பண்ணணுன்ற விஷயத்தை இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்லியிருக்கேன். திராட்சை செடி வளர்கிறப்ப இலைக்கணுகளுக்கு இடையில் சின்ன சின்ன துளிர்களும் சேர்ந்து வளர ஆரம்பிக்கும். அந்த துளிர்களே நாளடைவில் பக்க கிளைகளாக வளர்ச்சி அடையும். அப்படி பக்க கிளைகளாக வளர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாலேயேவும் அந்த சின்ன துளிராக இருக்கிறப்பையும் நம்ம அதை எடுத்து விட்டுறணும். சின்ன துளிர்களை எடுக்கணுன்றதுக்காக ரேண்டமாக எல்லா துளிரையும் எடுத்து விடவும் கூடாது. ஒரு சில துளிர்களை எடுக்கணும், ஒரு சில துளிர்களை மிச்சம் வைக்கணும். ஒரு ஆர்வ மீதியில் தினமும் காலையில் எடுத்து விடவும் கூடாது. அதுக்காக செடிகள் நல்லா வளரட்டும், நம்மளுக்கு நேரம் கிடைக்கிறப்ப எடுத்து விடுவோம்னு சொல்லி கொஞ்சம் அசால்ட்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு தடவை நம்ம இந்த துளிர்களை எடுத்து விடுறதுக்கும் அடுத்த தடவை எடுத்து விடுறதுக்கும் இடையில ஒரு சீரான இடைவெளியை நம்ம கடைபிடிக்கணும். இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுத்து வளர்த்தா மட்டும்தான் நம்ம திராட்சை செடியை பக்க கிளையில் இல்லாமல் ஒத்த செடியாக வளர்க்கலாம். இப்படி பக்க கிளைகளோட இயல்பாக வளரக்கூடிய ஒரு திராட்சை செடியை நம்ம இவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஒத்த செடியாக கண்டிப்பாக வளர்த்துட்டே ஆகணுமா? அப்படி வளர்க்கலைன்னா என்னாகும் அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அதுக்கான காரணம் இருக்குது. அவசியமாக தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமும் கூட. திராட்சை செடியை ஒரு தடவை நடவுனா போதும், அது 12லேருந்து 15 வருஷம் வரைக்கும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு 15 வருஷம் வரைக்கும் காய்ச்சாலுமே திராட்சை செடியை நம்ம செடின்னு தான் சொல்லுவோம், திராட்சை மரம்னு சொல்கிறதில்ல. ஆனால் ஒரு மாமரமோ புளிய மரமோ செடிகளாத்தையும் வாழ்க்கையை துவக்கும். அது மரங்களாக வளர்ந்து ஒரு 20 வருஷமோ 30 வருஷம் வரைக்கும் கூடவும் காய்க்கும். ஆனால் திராட்சை செடி செடியாகவே வளர ஆரம்பிக்கும், செடியாகவே காய்க்க ஆரம்பிக்கும். தன் வாழ்க்கையை முடிக்கிறப்பையும் செடியாகவே வாழ்க்கையை முடிச்சுக்கிறோம். இது பந்தலில் படர்ந்து வளரக்கூடிய ஒரு கொடி வகை பயிர்.
அப்படி பந்தலில் படர்ந்து வளர்கிறப்ப அது நல்லா காய்க்கிறதுக்கு தனக்கு தேவையான உணவு, நீர், சத்து இப்படி செடிக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்குறதே இந்த தண்டு பகுதி. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், கொஞ்சம் தடிமனாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நிறையா காய்க்கும், நிறையா வருஷத்துக்கும் காய்க்கும். இந்த தண்டு பகுதியை தடிமனாக்கிறதுக்குத்தே இந்த பக்க கிளையை எடுத்து விட்டு நம்ம ஒத்த செடியாக வளர்க்குறோம். அப்படி இல்லாமல் எல்லா பக்க கிளைகளையும் இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தண்டு பகுதி அவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் பெரிய அளவு ஆகாது, தண்டு பகுதியும் தடிமனாகாது. அதனால் உங்களுக்கு பந்தலில் செடிகள் படர்றப்ப நிறைய பக்க கிளைகள் வந்து இருக்காது. பக்க கிளைகள் நம்மளுக்கு இல்லைனாலேவும் நம்மளுக்கு விளைச்சல் இல்லாமல் போயிடும். இரண்டாவது, நிறைய பக்க கிளைகளோடு நீங்கள் பந்தல் வரைக்கும் ஏற்றி திராட்சை செடியை வளர்த்தீங்க அப்படின்னா அதை பராமரிக்கிற விதங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். பக்க கிளை இல்லாதனால செடிகளும் நீள நீளமாக வளர ஆரம்பிக்கும். நீள நீளமாக வளர்ந்தாலுமே நம்மளுக்கு பூ போடாது. ஆரம்பத்தில் தண்டு பகுதி இந்த மாதிரி சின்ன அளவில் தான் இருக்கும். வருஷம் கூட கூட இதோட தடிமனம் அதிகமாகும். அப்போ நம்ம திராட்சை செடி நிறையா காய்க்கிறதுக்கு தண்டு பகுதி தடிமனாக வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்குத்தே இந்த ஒத்த செடியாக வளர்க்கக்கூடிய முறை. சரி, ஓகே. இப்போ திராட்சை செடியை எப்படி சிங்கிளாக வளர்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். திராட்சை செடியை வளர ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் இப்படித்தே இருக்கும். அதை நுனிப்பகுதியில் இருக்கக்கூடியது மெயின் தளப்பு. இந்த தளப்பத்தை எந்த விதமான சேதாரம் இல்லாமல் நம்ம பந்தல் வரைக்கும் கொண்டு வந்து வளர்க்கணும். இந்த செடி வந்து நேராக வளர்கிறதுக்காகவும் காற்றுல லேசாக சாஞ்சா கூட ஒடிஞ்சு போகும். அப்படி ஒடிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காகவும் பக்கத்தில் ஒரு கம்பை ஊண்டி அதில் இந்த திராட்சை செடியை கட்டி வச்சு வளர்க்கணும். நீங்கள் இந்த கம்பில் திராட்சை செடியை கட்டி வளர்க்குறதுக்காக பழைய காட்டன் துணியவோ அல்லது பூ கட்டுறதுக்கு பயன்படக்கூடிய வாழை நாரவோ பயன்படுத்துங்க. சணல் கயிறு, பிளாஸ்டிக் கயிறு இந்த மாதிரி இதுகளை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா வாழை நாராக இருக்கலாம், பழைய துணியாக இருக்கலாம், செடி வளர வளர தானே மக்கி போய் அப்படியே கலண்டு விழுந்துடும். ஆனால் இந்த பிளாஸ்டிக் நார்கள், சணல் கயிறு எல்லாம் செடியை சேர்த்து இருக்க ஆரம்பிச்சிடும். செடி கொஞ்ச நாளில் காஞ்சு போக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ கட்டி வளர்க்குறதுக்கும் பழைய காட்டன் துணியவோ அல்லது வாழை நாரை மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த செடியை பார்த்தா தெரியும், நேராக வளர்ந்து போயிட்டுருக்கிற திராட்சை செடியில் மெயின் செடியிலிருந்து சம்மந்தமே இல்லாமல் இலைக்கனவுலேருந்து புதுசாக துளிர்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த சின்னதாக இருக்கக்கூடிய துளிர்களே நாளடைவில் பக்க கிளைகளாக வளர்ந்துடும். இதைத்தே நம்ம எடுத்து விட போகிறோம். இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதை தினமும் எடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது. அப்படி இல்லாமல் நம்மளுக்கு எப்போ டைம் வாய்க்குதோ அப்பையும் போது எடுப்போம் அப்படின்னு சொல்லி அதை வளர விடவும் கூடாது. ஒரு தடவை எடுத்து விடுறதுக்கும் இன்னொரு தடவை எடுத்து விடுறதுக்கும் இடைப்பட்ட இடைவெளியை வந்து சீராக கடைபிடிக்கணும். அப்போத்தே நம்மளால் திராட்சை செடியை ஒத்த செடியாக வளர்க்க முடியும். இதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு 10 நாள்லையும் பிண்ணாக்கு ஊற்றுவோம். அப்படி பிண்ணாக்கு ஊற்றுறப்ப பிண்ணாக்கு ஊற்றின நாள்லேருந்து 3 நாட்களுக்குள்ளே நம்ம இந்த துளிர்களை எடுத்து விட்டால் போதும். அது பிண்ணாக்கு ஊற்றின அன்றைக்கும் எடுத்து விடலாம், அதுக்கு மறுநாள் எடுத்து விடலாம், அல்லது ஒரு நாள் கழித்து கூட எடுத்து விடலாம்.
அடுத்து 10 நாள் கழித்து பிண்ணாக்கு ஊற்றுறப்ப நம்ம அதே மாதிரி பிண்ணாக்கு ஊற்றின நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளே நம்ம எடுத்து விடணும். இது 10 நாளைக்கு ஒரு தடவை பிண்ணாக்கு ஊற்றுனா இந்த முறையை வந்து தாராளமாக கடைபிடிங்க. அல்லது நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை பிண்ணாக்கு ஊற்றுனாலும் இதே முறை தான். பிண்ணாக்கு ஊற்றுற அன்னையிலேருந்து 3 நாளுக்குள்ளே நீங்கள் எடுத்து விடுங்க. இதில் செய்யவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பிண்ணாக்கு ஊற்றிட்டு 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த துளிர்களை எடுத்து விடக்கூடாது. நீங்கள் எப்போ பிண்ணாக்கு ஊற்றுறீங்களோ ஊற்றுன நாள்லேருந்து ஒரு 3 நாளுக்குள்ளே நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி திராட்சை செடி நல்லா ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இப்போ திராட்சை செடியை ஒத்த செடியை வளர்க்குறதுக்கு எந்தெந்த துளிரை எடுத்து விடணும், எந்தெந்த துளிர்களை மிச்சம் வைக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இது மெயினாக வளர்ந்து போயிட்டு இருக்கக்கூடிய திராட்சை செடி. அந்த மெயினில், அதாவது நுனி பகுதியில் இருக்கக்கூடிய 3 இலைகளுக்கு இடையில் வரக்கூடிய துளிர்களை விட்டுறணும். அதுக்கு கீழே இலையிலிருந்து வரக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன துளிர்கள் வந்து வளர்ந்து கண்டிப்பாக வரும். அப்படி 1 2 வரும், 1 2 வராமல் கூட இருக்கலாம். அப்படி வளர்ந்து வந்துருச்சு அப்படின்னா நம்ம பிண்ணாக்கு ஊற்றின அன்றைக்கி அல்லது ஒரு 2 நாள் 3 நாள்லையோ எடுத்து விடணும். இது போன 10 நாளைக்கு முன்னால் பிண்ணாக்கு ஊற்றுறப்ப அதிலிருந்து வளர்ந்த துளிர்களை எடுத்து விட்ட பகுதி. இப்போ பிண்ணாக்கு ஊற்றுறப்ப இதிலிருந்து வளர்ந்த இந்த மாதிரி வளர்ந்துருக்கிறதே நம்ம எடுத்து விட போகிறோம். நம்ம இந்த வேலை செய்கிறப்ப அந்த குச்சிகள் கூட நம்ம துணியில் வச்சு கட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வேலை செய்கிறது கொஞ்சம் லேசாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே இந்த 3 இலைகள் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, இதில் இருக்கிறத மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது. இதில் சின்னதாக வளர்ந்துருக்கும், அதை எடுக்காமல் அதுக்கு கீழே இருக்கிறதையும் எடுத்து விடணும். இப்போ ஒரு 3 துளிர்கள் வந்திருக்கலாம், 4 துளிர்கள் வந்திருக்கலாம், அல்லது ஒரு சில சமயங்களில் வளராமல் கூட இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இதை எடுத்து விட்டுறணும். தண்டு பகுதி எதுவும் ஒடிஞ்சு போயிடக்கூடாது. கொஞ்சம் கவனமாக மட்டும் எடுங்க. அவ்வளோதான். இப்படி எடுத்துட்டோம்னா இதிலிருந்து பக்க கிளைகள் வந்து நமக்கு வளராது. செடி வந்து ஒத்த செடியாகவே பந்தல் வரைக்கும் வளரும். இதில் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த நுனிப்பகுதியில் இருக்கக்கூடிய 3 இலைகளுக்கு இடையில் வர்றதை மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம செடிகள் வளர்ந்து போகிறப்ப இதே மெயின் செடி அந்த நுனிப்பகுதியே வளர்ந்து பந்தல் வரைக்கும் போகும். அப்படி வளர்ந்து போகிறப்ப ஏதாவது வண்டு பிரச்சனைனாலேயோ அல்லது புழுக்களோட பிரச்சனைனாலேயோ அல்லது நம்ம பராமரிப்பு பண்ணுறப்ப நம்மளுக்கு தெரியாமலோ சேதமாயிருச்சு அப்படின்னா நம்ம செடி அதோட நின்று போயிடாது. அதுக்கு அடுத்த இலைக்கணுவு, அதுக்கு கீழ்ப்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த இலைக்கணுவிலிருந்து சின்ன துளிர்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். அப்படி வளர்கிறப்ப நம்மளுக்கு எது நல்லா வந்திருக்கோ அதை நம்ம மெயின் செடியாக வளர்த்து கொண்டு வந்துக்கிடலாம். அப்படி ஏதாச்சும் ஒரு பாதிப்பு வந்துருன்றதுக்காக அந்த நுனியில் வளர்ந்து போகிறப்ப அந்த 3 இலைகளுக்கு இடையில் சின்ன துளிர்கள் வந்தால் அதை நம்ம பின்னால் தேவைக்காக வச்சுட்டு அது கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடியதை எடுத்து விட சொல்கிறதுக்கான காரணம் அது மட்டும்தான். இதில் இந்த நரம்பல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நரம்பல் இருந்தால் திராட்சை செடி வளர ஆரம்பிக்கும்.
ஒவ்வொரு இலைகள் விட்டு வளர்கிறதுக்கு இந்த நரம்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இலைகளை விட்டு வர்றப்ப இந்த நரம்புகளும் புதுசாக முளைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இலைக்கணுங்களுக்கு இடையில் வரக்கூடிய சின்ன துளிர்களை எப்படி எடுக்கிறோமோ அதே மெத்தேடு படி தான் இதையும் எடுத்து விடணும். அதாவது நுனிப்பகுதியில் இருக்கக்கூடிய 3 நரம்புகளை விட்டுட்டு அதுக்கு கீழ்ப்பக்கமாக இருக்கக்கூடிய துளிர்கள் எடுக்கிறப்ப அதில் நரம்புகள் இருந்துச்சுன்னா அந்த நரம்புகளையும் எடுத்துருங்க. நரம்புகள் எடுக்கிறப்ப ரொம்ப முத்தி போயிருக்கும், கையில் கிள்ள முடியாது. நீங்கள் கத்தி ஏதாச்சும் பயன்படுத்துங்க. நீங்கள் அப்பப்போ எடுத்துட்டீங்கன்னா தாராளமாக நல்லாவே இருக்கும். அதனால் இந்த இலைக்கணுங்களுக்கு இடையில் வரக்கூடிய சின்ன துளிர்களை எப்போ எடுத்து விடுறீங்களோ, எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நரம்புகளையும் எடுத்து விட்டுறணும். இந்த விவரங்கள் தெரியாமல் நிறைய பக்க கிளைகளோட உங்கள் திராட்சை செடியை நீங்கள் வளர்த்து வந்திருந்தீங்க அப்படின்னா அது 6 மாத செடியாக இருக்கலாம் அல்லது 1 வருஷ செடியாக இருக்கலாம். நிறைய பக்க கிளைகளோட பந்தல் வரைக்கும் கூட படர்ந்துருக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் செடியில் எது ஆரோக்கியமாக வளர்ந்து பந்தல் வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கோ அல்லது பந்தலில் படர்ந்து ஆரோக்கியமாக வளர்ந்து போயிட்டுருக்கோ அந்த ஒரு செடியை மட்டும் வச்சுக்கிட்டு அதிலிருந்து வெளியேறுற பந்தலுக்கு கீழே இருக்கக்கூடிய பக்க கிளைகள் எத்தனை இருந்தாலும் தாராளமாக அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி பந்தல் கீழே இருக்கக்கூடிய பக்க கிளைகளை கட் பண்ணி எடுக்கிறதுனால உங்கள் மெயின் செடியில் எந்த பாதிப்பும் வராது, செடிகள் அரண்டும் போகாது. இதை விட இப்போ இருக்கிறத விட அதிகமாக வளர்ச்சி வந்து உங்கள் செடிக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் செடி 6 மாத செடியாக இருக்கலாம், 1 வருஷ செடியாக இருக்கலாம், அல்லது 2 வருஷ செடியாக இருக்கலாம். பந்தலுக்கு கீழே இருக்கிறப்ப பக்க கிளைகள் நிறையா இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. சரி நண்பர்களே, வழக்கம் போல் எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலோ தகவல் தேவை இருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.